குளித்தலை அருகே பேரூரில் காவிரி குடிநீர் குழாய் உடைந்து குடிநீர் 15 நாட்களுக்கு மேலாக வீணாகி சாலையில் செல்கின்றது. சரி செய்ய பொதுமக்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் காவிரி ஆற்றில் இருந்து சிவகங்கை காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு தண்ணீர் சரிபார்க்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பணிக்கம்பட்டி தோகைமலை நெடுஞ்சாலையில் கூடலூர் ஊராட்சி பேரூரில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைப்பு ஏற்பட்டு கடந்த 15 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வீணாகி நெடுஞ்சாலையில் செல்கின்றது. மேலும் குளம் போல் தேங்கி நிற்கின்றது. மேலும் இந்த சாலையில் அரசு பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் சென்று வருகின்றது. நெடுஞ்சாலையில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி செல்வதுடன் பொதுமக்களுக்கும் பல்வேறு தொற்று நோய்கள் பரவ காரணமாக இருந்து வருகின்றது. தேங்கி நிற்கும் குடி தண்ணீரால் கொசுக்கள் உற்பத்தியாகி வருகின்றது. குடிநீர் குழாயை சரி செய்து தேங்கிய தண்ணீரை வெளியேற்ற ஊராட்சி நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.